சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையில இருந்து சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்துட்டு வரோம். நாளைக்கு பத்தொன்பதாவது நாள், பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை. நாளைய பயிற்சி வந்து மணிப்பூரக ஆதாரத்தை நீங்க மனதுல தியானிச்சு மேற்கொள்ளணும். அதே மாதிரி நாளைக்கு அதிகாலையில நாலு மணில இருந்து நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் Google Meet மூலமா ஆன்லைன்ல கட்டணம் இல்லாம இந்த பயிற்சியை சொல்லித்தரேன். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணி நீங்க அதுல இணைந்து கொள்ளலாம். பயிற்சியை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா நீங்க விளக்கேத்தி வச்சுக்கணும். அதே மாதிரி பயிற்சியை நீங்க இன்னைக்கு தான் தொடங்குறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தி ஒன்பது நாள் நீங்க தொடர்ந்து பயிற்சி செய்யணும். பயிற்சி செய்யறதுக்கு உரிய ஒரே விதிமுறை என்னன்னா, நீங்க பயிற்சி செய்யக்கூடிய நாள் மற்றும் பயிற்சி செய்யக்கூடிய நேரம், இது ரெண்டையும் கவனத்துல கொண்டு அதுக்கேத்த மாதிரி பயிற்சி செய்யணும். அந்த விவரங்கள் எல்லாமே ஒவ்வொரு நாள் காணொலியிலையும் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுண்டு அதை முழுமையா புரிஞ்சுண்டு நீங்க பயிற்சியை தொடங்கணும். நாளைக்கு நாம பத்தொன்பதாவது நாள் பயிற்சி முறையை மேற்கொள்ள போறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய நாடியில ஆரம்பிக்கும். அதிகாலை நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளனா சூரிய நாடி, எட்டு மணிலிருந்து பத்து மணிக்குள்ளனா சூரிய நாடி, பன்னெண்டு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளனா சூரிய நாடி, காலையில ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ளனா சந்திர நாடி, பத்து மணிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளனா சந்திர நாடி, ரெண்டு மணிலிருந்து நாலு மணிக்குள்ளனா சந்திர நாடி. இதை நாளைக்கு நீங்க பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. கண்டிப்பா இந்த பயிற்சியை தொடங்குறதுக்கு முன்னால நீங்க சரயோகம் பற்றிய விளக்கம் மற்றும் அதன் பயன்கள்னு ஒன்பது காணொலி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுண்டு அதை முழுமையா பார்த்துட்டு அதுக்கப்புறம் பயிற்சியை தொடங்கினீங்கன்னா பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு எந்தவித சந்தேகமும் ஏற்படாது. அந்த பயிற்சியை போய் பார்க்க மாட்டேன்னு சோம்பேறித்தனம் பட்டீங்கன்னா, நான் இங்க ஒரு பயிற்சியை சொல்லி கொடுக்கும் போது அதுல நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏற்படும். சந்தேகம் ஏற்பட்டோன்னா பயிற்சி செய்யறத நிறுத்திடுவீங்க. அதனால நீங்க கண்டிப்பா அந்த ஒன்பது காணொலியும் பார்த்துட்டு என்னோட இணைந்து பயிற்சியில ஈடுபடுங்க. இப்ப நாம அந்த சரயோக பயிற்சியினுடைய முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மூலாதாரத்தை மனசுல நினைச்சுக்கங்க. கையை மேருதண்ட முத்ரால இது மாதிரி வச்சுக்கோங்க. நான் முடிச்ச உடனே நீங்க ஆரம்பிக்கணும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மணிப்பூரகம். மணிப்பூரகத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. சகசிராரம். சகசிராரத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. எம் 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 சரயோகத்தின் முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். இரண்டாவது பயிற்சி மூக்கடைப்பை நீக்கிறதுக்கான பவன முக்தாசனம். ஒரு துண்டை எடுத்துக்கங்க, ரெண்டு எட்ஜையும் இது மாதிரி பிடிச்சுக்கங்க. கையை மடக்காம பின்னால கொண்டு போகணும் பத்து முறை. இந்த பயிற்சி செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிரும். அந்த பிரணவ மந்திர தியானம் செய்யும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு இன்னைக்கு எந்த வேலையை செஞ்சாலும் விரும்பி செய்வீங்க. அந்த வேலையை செய்யறதுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். அந்த வேலையாகவே மாறுவீங்க. அப்ப ஒவ்வொரு நாளுமே நீங்க காலம்பர பிரணவ மந்திரத்தை இது மாதிரி ஜபம் செஞ்சீங்கன்னா அன்றைய நாள் முழுவதும் எந்த வேலையை செஞ்சாலும் விரும்பி செய்வீங்க. அந்த வேலையை செய்யறதுக்கு உங்கள்கிட்ட எனர்ஜி இருக்கும். அந்த வேலையாவே மாறுவீங்க. இந்த பிரணவம்ங்கிறதுக்கு உயிரோட்டம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப செய்யற வேலையில உயிரோட்டம் இருக்கும். அதனால இன்னிலிருந்து நீங்க ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். தினமும் காலையில் நான் பல் துலக்கியுடன் பிரணவ மந்திர ஜபம் செய்வேன் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துக்கங்க. இந்த பிரணவ மந்திரத்தை பத்தி ஒரு காணொலியை நான் வெளியிட்டிருக்கேன், அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்ப சரயோக பயிற்சியின் மூன்றாவது பயிற்சி கபாலபதி. ஏழு முறை மூக்கு சிந்திர மாதிரி இந்த பக்கம் ரெண்டுலையும் பஸ்திரிகா மூச்சை உள்ள இழுத்து இழுத்து வெளியே விடணும். இந்த பக்கம் ரெண்டுலையும். இப்ப சரயோக பயிற்சி சூரிய நாடி சுத்திய பயிற்சி முறையா செய்ய போறோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள செய்யக்கூடிய பயிற்சி. அதே மாதிரி எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள, அதே மாதிரி பன்னெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள, இதே இது ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள, பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள, ரெண்டு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ள பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இந்த பயிற்சி செய்யறதுக்கு இந்த மாதிரி வாசி தண்டமோ அல்லது துண்டோ நீங்க உபயோகப்படுத்தணும். இந்த துண்டை நல்லா சுருட்டி நீங்க இடது அக்குள்ள வச்சுக்கலாம். இப்ப நான் வாசி தண்டம் வச்சிருக்கேன். அதே மாதிரி என்ன பண்ணலாம், நீங்க இடது அக்குள்ள இப்படி வச்சுட்டு இடது கையை ஆதி முத்திரை பிடிச்சுட்டு செய்யலாம்.
இப்ப பயிற்சியை தொடங்குவோம். கால் விரல்னு சொன்னோன்னா நீங்க கால் விரலை மனசுல நினைச்சுக்கணும். ஹம்முன்னு சொல்றப்ப வலது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கணும். சோன்னு சொல்றப்ப வலது பக்கமே மூச்சை வெளியில விடணும். இது மாதிரி இப்ப கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா சொல்லுவேன். அதை சொல்லிட்டு ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். மூச்சை உள்ள இழுக்கிறதும் வலது பக்கமே, மூச்சை வெளியில விடுறதும் வலது பக்கமே. இப்ப பயிற்சியை தொடங்குவோம். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம் சோ.
வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய் பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இப்ப பத்தொன்பதாவது நாளுக்குரிய சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா பார்த்துட்டோம். இந்த பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்து உங்களுடைய குல தெய்வத்தை மனதுல தியானிச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கணும். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை தொடர்ந்து பதினைந்து தினங்கள் நீங்க செய்யணும். இந்த சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் என்ன தடைகள் மனிதனுக்கு இருக்கும்? அறிவு தடை, தொழில் தடை, ஆரோக்கிய தடை, பொருளாதார தடை, திருமண தடை, வாரிசு தடை. இவ்வளவுதான், இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. முதல் விஷயம் ஆரோக்கிய தடை, ரெண்டாவது அறிவு தடை, மூன்றாவது தொழில் தடை, நான்காவது பொருளாதார தடை, ஐந்தாவது திருமண தடை, ஆறாவது வாரிசு தடை. இதுக்கு மேல வேற ஒரு தடையும் இல்லை. இதுல எந்த தடை உங்களுக்கு இருக்கோ அது நீங்கணும்னு நீங்க மனமுருகி உங்க குலதெய்வத்திட்ட வேண்டிக்கங்க. குலதெய்வம் தெரியாதவங்க உங்க தாத்தா பாட்டியவே மனசுல வேண்டிக்கங்க. குலதெய்வம்ங்கிறது யாருன்னா நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது தலைமுறை தாத்தா பாட்டி தான் குலதெய்வம். அம்மா வழி தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி. ஏன்னா சிலர் குலதெய்வம் எனக்கு தெரியலையாம்பிங்க. குலதெய்வம்ங்கிறது அவங்க தான். குலதெய்வம் யாருக்கு தெரியுமோ அவங்க குலதெய்வ பேரை மனசுல சொல்லிக்கங்க. குலதெய்வ பேரு தெரியல, குலதெய்வம் தெரியாதவங்க என்னுடைய மூணாம் தலைமுறை, நான்காம் தலைமுறை, ஐந்தாம் தலைமுறை தாத்தா பாட்டியே எனக்கு இருக்கக்கூடிய இந்த தடையெல்லாம் நீக்குங்கன்னு வேண்டிக்கங்க. கண்டிப்பா அந்த தடையெல்லாம் நீங்கும். இப்ப நான் என்னுடைய குலதெய்வத்திட்ட எனக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும் வேண்டிக்க போறேன். நீங்களும் அதே மாதிரியே வேண்டிக்கங்க.
குலதெய்வ வழிபாட்டு தியானம் நிறைவடைந்தது. மீண்டும் நாளை இருபதாவது நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாகவும் குழுவாகவும் பயிற்சிகள் ஆன்லைனில் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா பயிற்றுனர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.